Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச பிரெட் custardrecipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஸ்நாக்ஸ்னு கேட்ட உடனே 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் இந்த ஸ்நாக்ஸ். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லைஸ்டு ப்ரெட் எடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டை வந்து நான் ரவுண்ட் ஷேஃபாக கட் பண்ணிக்கிறேன். அதுக்காக இந்த மாதிரி ஏதாவது டப்பா எடுத்துக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா அழகாக ரவுண்டாக கட் ஆயிரும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி யூனிக்காக செஞ்சு கொடுத்தா தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கொயராக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். நம்ம சுற்றி கட் பண்ணியிருக்க ப்ரெட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வந்து நல்லா காய வச்சுட்டு ப்ரெட் க்ரம்ஸாக நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்து ஒரு தவாவில் நான் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணிடலாம் ரெண்டு பக்கமும். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் கப்பு எடுத்தாலும் சரி தான், அதுலேயே 2 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்புக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் சுகர்னு நான் 2 கப்பு பால் ஊற்றிருக்கனால 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுகரோட அளவை கூட்டியோ குறைச்சோ உங்களுக்கு ஏற்றப்ப சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பில் பால் இருந்தோமோ அதுலேயே ஒரு 1/4 கப்பு அளவுக்கு மட்டும் ஒரு பால் சேர்த்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுட்ரு சேர்க்க போகிறேன். உங்கள் கடையில் இந்த மாதிரி கிடைக்கும். 2 டீஸ்பூன் அளவுக்கு போதும். ஏன்னா ஒரு கப்புக்கு 1 டீஸ்பூன், ஸோ 2 கப்புக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுட்ரு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த பாலில் கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்ச கஸ்டர்ட் பவுட்ரு இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக பாருங்கள், நம்முடைய பால் வந்து நல்லா பொங்கி வந்துட்டுருக்கு. இப்போ ஃப்ளேம் வந்து நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க, இல்லை பொங்கி வடிஞ்சிரும். இப்போ நம்ம எந்த கப்பில் பால் இருந்தோமோ அதில் அரை கப் அளவுக்கு மில்க் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. மில்க் பவுட்ரு உங்கள்கிட்ட இல்லைன்னா மில்க் மேட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கரைச்சி வச்ச அந்த கஸ்டர்டை இப்போ ஊற்றிடுங்க. கஸ்டர்ட் சேர்த்த உடனே நம்மளுக்கு வந்து நல்லா கட்டி கொடுக்க ஆரம்பிக்கும். விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதோட பால் பொங்கி பொங்கி வரும்.
பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லா கஸ்டர்ட் நல்லா கலந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ ஒரு 5-6 நிமிஷம் அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஃப்ளேம் மீடியமில் இருக்கட்டும். நல்லா பொங்கும் போது ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க. கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நட்ஸ் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். பாதாமும் முந்திரியும் ஈக்குவல் அமௌண்ட்டு போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் முழுசாக வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்ததாக நம்ம பிளேட் பண்ண ஆரம்பிச்சலாமா? இப்போது நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இந்த மாதிரி அடுக்கிக்கோங்க. எத்தனை வேணாலும் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் அடுக்கிக்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே நீங்கள் செஞ்சு வச்ச கஸ்டர்ட் மில்கை இப்போ அது மேலே ஊற்றிடுங்க. நல்லா சூடாக ஊற்றும் போது ப்ரெட்டு நல்லா உறிஞ்சு ப்ரெட்டு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சில்லுன்னு சாப்பிட்லாம். ரெண்டுமே செம்மையாக இருக்கும். பேலன்ஸ் உங்களுக்கு அந்த கஸ்டர்ட் மில்க் இருந்துச்சுன்னா அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. அதை மட்டுமே சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கடைசியாக உங்களுடைய நட்ஸு நீங்கள் மேலாப்பில் தூவி அப்படியே நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த கஸ்டர்ட் மில்க் ப்ரெட்டை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.